தமிழகத்தில் பெஞ்சல் புயலால் கடந்த 4 நாட்களாக தமிழகம் முழுவதும் பரவலான மழை பெய்கின்றது. குறிப்பாக விழுப்புரம் மாவட்டம், கடலூர் மாவட்டம், கள்ளக்குறிச்சி மாவட்டம், திருவண்ணாமலை மாவட்டம், கிருஷ்ணகிரி மாவட்டம், இந்த மாவட்டம்லாம் கடுமையாக பாதிச்சிருக்குது கனமழையால். மற்ற பகுதியிலையும் மழை பொழிஞ்சிருக்குது. சேலம் மாவட்டத்தில் மழை பொழிஞ்சிருக்குது, டெல்டா மாவட்டத்தில் மழை பொழிஞ்சிருக்கின்றது. இருந்தாலும் இதை காட்டிலும் இந்த விழுப்புரம் மாவட்டம், கடலூர் மாவட்டம், கிருஷ்ணகிரி மாவட்டம், திருவண்ணாமலை மாவட்டம்லாம் கடுமையான மழை பெய்யுற காரணத்தினால ரெட் அலர்ட் கொடுத்துருக்குறாங்க. இந்திய வானிலை மையம் வந்து ரெட் அலர்ட் கொடுத்த உடனே இந்த அரசு முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுக்கப்பட்டிருந்தால் இந்த பாதிப்பிலிருந்து மக்களை மீட்டிருக்கலாம், பாதிப்பு குறைச்சிருக்கலாம். ஆனால் இந்த அரசு சரியான முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுக்காத காரணத்தில் இந்த ரெட் அலர்ட் வானிலை மையம் அறிவித்து கூட இந்த அரசு உரிய நேரத்தில் நடவடிக்கை எடுக்காத காரணத்தில் கனமழையால் மக்கள் அங்கங்கே பாதிப்புக்கு உள்ளாகியிருக்கிறாங்க.